நாம் இப்ப இந்த ஆறாவது அறிவு பிரம்மாவை சிறைப்பிடித்தார் முருகன். நாம் புழுவிலிருந்து மனிதனாக வரப்போகும்போது தன்னை காட்டிலும் உயர்ந்ததை எண்ணி அதனிடமிருந்து காத்துக்கொள்ள எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அது இதனுள் விளைந்து இது இறந்த பின் அதுக்குள் சேர்த்து அது பிரம்மமாக அது சிருஷ்டியாகின்றது. ஜீவன் பெற்று அந்த உணர்வின் தன்மை விளைகின்றது. இதை போல மனிதனின் வாழ்க்கையில் தீமையை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி இந்த உண்மையை உணர்த்தி காவியமாக வெளிப்படுத்திய உணர்வுகள் நமக்கு முன் உண்டு. அவன் படைத்து அமைத்த பொருள்தான் விநாயகர், ராமர், விஷ்ணு, கிருஷ்ணன் என்ற சூட்சம நிலைகள் இயங்குவதை உருவமாக அமைத்து அதனின் செயலாக்களை கதையாக எழுதி அதை நினைகூர்ந்து அந்த உண்மையை நாம் உணர்ந்து கொள்வதற்காக இப்படி காவியங்களை எழுதினார்கள். ஆகவே இதை போல நாம் எண்ணிய நிலைகளை நாம் எப்படி அது சீர்படுத்த வேண்டும் என்ற நிலைக்குத்தான் நம்மை காட்டிலும் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி துருவத்தை அறிந்து, ஏனென்றால் துருவம் என்பது நமது பூமி துருவப் பகுதியில் தான் உணவாக எடுத்து இந்த பூமிக்குள் விளைகின்றது. ஆகவே அன்று உணர்ந்தான், பூமி துருவப்பகுதியிலிருந்தான் உணவாக எடுக்கிறது என்று அதை உணர்ந்தான், நுகர்ந்தான். தன் உடலுக்குள் அது அறிந்த உணர்வின் தன்மையை இங்கே மாற்றலாகும் தன்மையை மனிதன் தனக்குள் அந்த நஞ்சினை அடக்கிடும் உணர்வை தனக்குள் வளர்த்தான். உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக என்று நிலைத்து நின்றான் துருவ மகரிஷியாக. அவன் கண்ணுணர்ந்து அனுபவத்தில் எப்படி வராகன் பன்றியாக இருக்க போகும்போது அந்த பன்றி பல கோடி சரீரங்களிலிருந்து தன்னை காத்திடும் உணர்வின் வலு சேர்த்து சேர்த்து கெட்டதிலிருந்து தான் விடுபடும் உணர்வுகள் கெட்டதை நீக்கும் உணர்வின் வலு பெற்று அந்த எண்ணத்தால் நஞ்சினை விலக்கி தன் உணர்வின் தன்மை விளைய வைத்து நஞ்சான உடலை பிளந்து நஞ்சினை பிழைத்திடும் உணர்வை வளர்த்து உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு இன்று மனிதனாக பிறக்கச் செய்ததோ அதனின் தொடர்கொண்டு மனிதனான பின் நஞ்சினை அடக்கி நஞ்சினை ஒளியாக மாற்றி அந்த உணர்வின் சரீரமாக இன்று ஒளி சரீரமாக இருக்க அவனை பின்தொடர்ந்துதான். இப்ப என் பையன் சொன்னபடி கேட்கலைன்னா உடனே ஈஸ்வரா என்று நாம் எதை எண்ணினோமோ அதை ஜீரனாக்கக்கூடியவன். அப்போதே அந்த நிமிஷமே பையன்பால் வெறுப்பு வரும்போது ஈஸ்வரா என்று அவனிடம் வேண்டி மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும், அந்த மகரிஷியின் அருள் சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று அவனின் உணர்வை நாம் கூர்மையாக எண்ணி உணர்வின் ஆற்றலை நமக்கு தனக்குள் பெருக்கி அந்த உணர்வின் நிலை கொண்டு மகரிஷிகளின் அருளி அந்த என் பையன் பெற வேண்டும், அவன் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் காணும் உணர்வுகள் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை நான் எடுத்து என் உடலாக ஆன்மாவாக பெருக்கிக் கொண்டால் என் பையன் செய்த என் ஆசையில் அவன் வளர வேண்டும் என்று இருந்து அவன் சந்தர்ப்பத்தால் அவன் தடைப்பட்டு வளர்ச்சி குன்றும் நிலையோ அவன் வளராத நிலைகள் வரப்போது நாம் கண்ட வேதனையை எனக்குள் தொலைத்து அதே உணர்வின் வேகம் கொண்டு என் பையனின் நிலையை மகரிஷின் அருளொளி பெற வேண்டும், அவன் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும் என்று எனக்குள் வளர்த்தால் அவன் இருளை போக்கும் உணர்வுகள் எனக்குள் வளர்ந்து அந்த ஞானத்தின் தொடரால் அவனுக்கு வழிகாட்டும் நிலை வருகின்றது. ஆக அதனின் தொடர் கொண்டு அவனுக்குள் வளர்த்திடும் நிலையும் வளர்கின்றது. ஆகவே இதனின் தொடரை நான் அதே போல எண்ணும்போது இப்போ நாம் அந்த உணர்வின் வழியை எடுத்துச் சொல்லும் போது ஆழமாக பதிகின்றது. அப்போதுதான் அம்மா அப்பா அருள் நான் பெற வேண்டும், அந்த அருளால் மகிழ்ச்சியின் அருளொளி பெற வேண்டும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும் என்று நாம் கொடுக்கும் இந்த உணர்வின் தன்மையை அங்கு பதிவாகும் போது அன்னை தந்தையின் ஈர்ப்பின் நிலையும் அங்கே வருகின்றது. அப்போ அந்த வினையை நீக்க நஞ்சினை அகற்ற இது உதவுகின்றது. ஆக நாம் கருணக்கிழங்கை வேக வைத்து நஞ்சினை நீக்குவது போல இதை போல சந்தர்ப்பவசத்தால் அவனுடைய உணர்வுகள் மாறுபடும் நிலை வரப்பும்போது தந்தையாக இருக்கக்கூடிய அல்லது தாயாக இருக்கக்கூடிய நிலைகள் யார் மேல் பாசப்பட்டமோ பாச உணர்வை செலுத்தினமோ அந்த நான் எண்ணி ஆசைப்படி நடவில்லை என்றால் நடக்கவில்லை என்றால் வேதனைப்படும் இந்த உணர்வுகள் அவன்பால் இருக்கக்கூடிய நல்ல குணத்தை கெடுக்காது பாதுகாத்துக் கொள்ள அந்த ஞானிகள் காட்டிய அருளொளி கொண்டு ஞானிகள் நஞ்சினை வென்ற அந்த உணர்வை நாம் பெற்று எனக்குள் வந்த அதை அழுக்கு உடனே தொடைத்து மகர்ஷிகளின் அருளொளி பெற வேண்டும் என்று அவனை எண்ணி எனக்குள் அந்த உணர்வின் ஆன்மாவை பெருக்கி அவனிடம் சொல்லாக சொல்லப்படும் போது அது ஊழ்வினையாக பதிந்து அன்னையின் ஈர்ப்பு அலைக்கு வருகின்றான். இப்போ உதாரணமாக ஒரு சின்ன சின்ன பையனை நாம் கூப்பிடுறோம், ஏ வாடா அப்படின்னு, வாயா அப்படின்னு, வா கண்ணு அப்படின்னு கூப்பிட்டா அன்னை செய்வான். அவன் வந்து என்னங்கன்னு வருவான். இந்த மாதிரி செய்யிட்டா கொஞ்சம் உதவி செய்யப்பான்னு சொன்னா ஊன் கொடுத்து கேட்பான். அவன் சின்னவனா இருக்கிறான்னு சொல்லி போட்டு இங்கே வாடா அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? அட போயான்னு பாரு, இவ்வளோ நண்டு கூப்பிட்றேன் வரமாட்டேங்கிறான் பாருன்னு. அப்போ நாம் கோபமாக பேசணும்னு அடுத்தாப்புல என்ன செய்யும்? நம்மளை கண்டவுடனே அங்கே கண்டா சிரிப்பான். ஏதாவது சொன்ன உடனே பெரிய ஆள் மாதிரி நம்மளை பேச பாரு, நண்டு மாதிரி நம்மளை பேசுகிறான். நாம் பதிவு செய்த நிலையை நாம் பார்க்கும்போது அவன் கேலி பண்ணுவான் அல்லது சிரிப்பான். இதை பார்க்கலாம். இதை போலதான் நம் குழந்தையின் உணர்வுக்கு நாம் செலுத்தப்படும் போது இந்த உணர்வே அது விளைந்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளை நாம் அகற்றுவதற்குத்தான் அந்த மெய்ஞானிகள் சுருக்கமாக, ரத்தன சுருக்கமாக நமக்கு இந்த விநாயகர் தத்துவத்தை தெளிவுரை எடுத்து காட்டினார்கள். ஆதி மூலம் என்ற உயிர் நாம் புழுவிலிருந்து பல கோடி சரீரங்களை பெற்று நாம் முன் சேர்த்து கொண்ட உணர்வுகளுக்கு எனக்கெல்லாம் நாயகனாக இந்த மனித உடலை நம்மளுக்கு அமைத்து கொடுத்தது நம் உயிரான ஈசன் என்று அதை நினைவுபடுத்தச் சொன்னார். ஆகவே இதை உணர்த்தியது யார்? அகஸ்திய MAMAHARISHI. ஆக துருவத்தை கண்டுணர்ந்து உணர்வை ஒளியாக மாற்றி சென்ற அந்த மகரிஷிதான் இந்த விநாயகர் தத்துவத்தையே நம்மளுக்கு கொடுத்தார். அதனால் ஆதி மூலம் என்பது உயிர்.
நாம் முன் சேர்த்து கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகன் மனித உடல். ஆக முன் என்பது நம்மளுக்கு மனித உடலை போட்டு மனித உடலை யானையின் தலையை போட்டு உள்ளார்கள். அந்த யானை அதாவது உயிரினங்களிலேயே அது மிகவும் வலுகொண்டது, உடலின் வலுகொண்டது என்ற நிலையும், அதே சமயத்தில் மனிதனுடைய உடலோ எண்ணத்தின் வலுகொண்டவன் என்ற நிலையும். ஆக மனிதன் எண்ணத்தால் இன்று விண்ணின் ஆராய்ச்சி நிலையை கண்டுகொள்ளுகின்றோம். மனிதன் எண்ணத்தால் பூமிக்குள் இருக்கும் பொருளை அறிந்துணர முடிகின்றது. அதே சமயத்தில் மனிதன் எண்ணத்தின் உணர்வால் அணுவுக்குள் அணுவை பிளந்து அணுவின் ஆற்றலை அறிந்திடும் மன வலு எண்ணத்தை பெற்றவன் என்ற இந்த நிலை இன்று நாம் விஞ்ஞான அறிவிலே காணுகின்றோம். அதே போலதான் விண்ணுலக எண்ணத்தை தனக்குள் எண்ணி அந்த உணர்வின் ஆற்றலை பெருக்கி தனக்குள் வரும் நஞ்சினை வென்றவன் அகஸ்தியர். எந்த அணுவை அறிந்து உணர்ந்தவன் தான் இதை நாம் உணர்வதற்காக இதை சுருக்கமாக நம்மளுக்கு பழக்கச் செய்வதற்கு நீ விநாயகனை பூஜிக்காமல் நீ எங்கேயும் சொல்லாது. காலையில் எழுந்தவுடனே நீ குளித்து விட்டு விநாயகனை நீ பூஜித்து வா என்றெல்லாம் சொல்வார்கள். இப்ப யாரும் விநாயகர் திட்டுறதுக்கு ஆள் இருக்குது. அங்கே போய் ஒன்றுக்கு இருந்து அங்கே அசிங்கப்படுத்துகிற விநாயகர் சிலையை கொண்டு வச்சிருப்பாங்க, திருடிட்டு போவாங்க. இல்லைன்னா அந்த விநாயகர் சிலைக்கு பக்கத்தில் போய் மோழுவாங்க, பேழுவாங்க. இதை நாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். அவ யாரோ கொண்டு வச்சிருவாங்க, அடுத்த அப்படியே அங்கே ஒன்றுக்கு போயிருப்பான், இல்லைன்னா அங்கே பேண்டு வச்சிருப்பான். இதை பார்க்கலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய தத்துவத்தை நாம் எவர்ந்த உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சிருக்கிறோம். கண்ட இடத்துல வச்சிருவோம், அதை பாதுகாக்கிறதுக்கு இடமெல்லாம் போயிடும். நான் விநாயகர் கோயிலை திறக்க போகிறோம்பாங்க, வசூலை பண்ணுவாங்க, 2 நாளைக்கு வச்சுருப்பாங்க. பூஜை செய்யும்போது காணிக்க வந்தால் கவனிப்பாங்க, கட்டுப்படியே ஆகலைன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் விட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்தாப்புல அங்கே போனால் ஒன்றுக்கு இருப்பாங்க. ஆள் ஒருத்தரும் இல்லைன்னா நாம தான் பூஜிக்கிறது, ஒன்றுக்கு இருக்கிறது நாம தான். இப்படித்தான் நாம் விநாயகனை கும்பிட்டு பழகி இருக்கிறோமே தவிர அந்த தத்துவத்தினுடைய உண்மையுடைய நிலைகளை உணரவே முடியவில்லை. ஆகவே இதெல்லாம் நாம் குறைச்சி சொல்றேன்னு நினைக்க வேண்டாம். நாம் அப்படி பக்குவப்படுத்தி இருக்கிறோம் நம்ம மனதை. ஞானிகள் காட்டியதை எவ்வளவு பக்குவமாக நம்ம உடல்ல ஏற்றிருக்கிறோம். ஞானிகள் எத்தகைய கஷ்டத்தைப்பட்டு தனக்குள் உணர்ந்தார்கள் என்ற நிலையை நாம் உணர வேண்டும். அதனால்தான் இந்த விநாயகரை நாம் முன் சேர்த்துக்கொண்ட வினைக்கு நாயகனாக மனித உடலை கொடுத்தது. முன்னாடி தலை, அதாவது மண்ணை தின்னோம், தலை தாம்புகளை தின்றோம். இப்போ நாம் மனித உடல் பெற்ற பின் அறுசுவையாக படைத்து சாப்பிடும் உடலை பெற்றோம். இவை அனைத்துக்கும் மூலமாக இருந்தது உயிர். இந்த உண்மையினை உணர்ந்து இந்த உடலினுடைய நிலைகளை அறுசுவையும் வென்று உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி விண் சென்றது துருவ மகரிஷி. ஆகவே நாம் அந்த துருவ மகரிஷி எண்ணத்தில் வைத்து அது ஊழ்வினையாக பதிவு செய்து அவனின் உணர்வை நாம் பெற்று நம் உடலில் அறியாதிருந்த தீய நிலைகளை நீக்குவதற்காக அதை செய்தார். ஆக நாம் ஆற்றங்கரை பக்கம் அது அமைக்கப்பட்டு மேற்கே பார்க்க விநாயகரை அமைத்து நாம் கிழக்கே பார்க்க பூஜிக்கும் நிலையை வைத்தார்கள். அங்கு அரச மரத்தையும் வேம்பையும் வைத்தார்கள்.
வேம்பு என்பது ஒரு மனித வாழ்க்கையில் கசப்பான செயல்கள் நடக்கப்படும் போது பரிவு கொண்ட மனிதன் உனக்கு என்னாச்சு இப்படி ஆயிட்டேயே என்று பரிவுடன் கேட்கப்படும் போது அவர் பட்ட துயரின் நிலைகளை கேட்டுணர்ந்த கசப்பான வாழ்க்கையின் உணர்வை நாம் கேட்டுணர்ப்பும் போது அந்த உணர்வு நமக்குள் மாறி அது தாயாக வந்து எனக்குள் நோயாக வருகிறது என்பதை காட்டினதான் மாரி அம்மா. அங்கே அரச மரத்தையும் வேம்பையும் விநாயகர் கோயிலை வைத்திருப்பார்கள். தனித்து பிரித்து மாரியம்மன் கோயிலே வேப்ப மரத்தை வைத்திருப்பார்கள். ஆக நமக்குள் கசப்பான வாழ்க்கையை கண்டுணர்ந்த நிலைகள் நமக்குள் சேர்ந்து அது நமக்குள் தாயாக வந்து அது நமக்குள் அந்த கசப்பான வாழ்க்கையை அது தாயாக வளர்த்து விடுகின்றது. கசப்பான உணர்வுகள் எந்த இந்த உணர்வை காட்டி அந்த கசப்பான உணர்வை நீக்க அந்த மாரியம்மன் கோயிலில் அக்னி சக்தியை வைத்திருப்பார்கள். அதுதான் நாம் என்ன செய்யணும், அக்னி குண்டம் மாரியம்மன் கோயில் இறக்கியாச்சுன்னா அதை தாய் காப்பாற்றிடுவான்னு நாம நினைக்கிறோம். ஆக அக்னி குண்டம் என்பது மெய்ஞானிகள் இத்தகைய கசப்பான வாழ்க்கையை வென்று உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி விண்ணுலகிலே இன்றும் படர்ந்து கொண்டிருக்கும் அந்த ஒளி மற்றதை பொசிக்கிடும் உணர்வலையாக பரப்பிக் கொண்டிருக்கும் அந்த நினைவு கொண்டு அந்த மகரிஷியின் அருசக்தி பெற வேண்டும் என்று நினைவினை அங்கே ஊட்டப்படும் போதுதான் அந்த கூண்டத்தில் அந்த ஒளியின் கூட்டத்துக்குள் நினைவை செலுத்தும் போது அந்த குண்டத்துக்குள் நமக்குள் கசப்பான வாழ்க்கையை பொசுக்கும் என்ற உண்மையை அங்கே மாரியம்மன் தனித்து வேப்ப மரத்தையும் அங்கே அக்னி சக்தியும் வைத்து காட்டியிருப்பார்கள், அக்னி குண்டத்தையும் வைத்திருப்பார்கள். அதே சமயம் விநாயகர் தத்துவத்தில் அரசையும் வேம்பையும் வைத்திருப்பார்கள். ஆக இந்த வேம்பை வென்றவன் மகரிஷிகள். ஆக அரசம் வித்து அது ஒரு பச்சி, அதனின் பழத்தை தான் உணவு சத்தாக எடுத்துக்கொண்டாலும் அதனின் வித்தை பாழடைந்த கட்டடத்தில் தன் மலத்தை அது வெளியிடும்போது மலத்துக்குள் சிக்குண்ட இந்த வித்து அந்த பாழடைந்த இடத்தில் படர்ந்து காற்றில் படர்ந்திருக்கும் ஈரசத்தை நுகர்ந்து தனதின் சத்தான நிலைகள் அதை கருவுற்று ஜீவனாகி அரசாக விளைகின்றது. பின் தன் விழுதுகளை ஊன்றி நீரே இல்லாத இந்த இடத்தில் தன் விழுதுகளை ஊன்றி நீர் இருக்கும் பக்கம் தன் விழுதுகளை பாய்ச்சுகின்றது. இதை போலதான் மகரிஷிகள் தன் வாழ்க்கையில் இந்த மனிதனின் வாழ்க்கையில் நஞ்சினை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி பாழடைந்த இடமான இது வந்து பூமியின் வட துருவ பகுதி, அது பாழடைந்த இடத்தில் இன்று துருவ மகரிஷி துருவ நட்சத்திரமாக இருக்கின்றன. விண்ணிலிருந்து வரும் நஞ்சினை அதை தனக்குள் அடக்கி ஒளியின் சிகரமாக நஞ்சினை வென்று இன்றும் நிலையாக தன் உணர்வின் அலைகளை முழுதும் பாய்ச்சி தன் உணர்வின் ஆற்றலால் அதை கண்டுணர்ந்த மற்ற மனிதனும் அதை பின்பற்றி சப்தரிஷி மண்டலங்களாக இன்று துருவ மகரிஷியை சுற்றிதான் துருவ நட்சத்திர சுற்றி வருகின்றது. ஆக தன் விழுதிகளை பாய்ச்சி பேரண்டத்திலிருந்து வருவதை தன் உணர்வின் ஆற்றலால் அங்கு பெறும் மற்ற மனிதன் இந்த ஒளி அவனை பின்பற்றி சென்றவன் அவன் உணர்விலை விளைவதை அதை பரிசுத்தப்படுத்தி அவங்களையும் வாழ வைத்து இந்த ஒளியின் சரீரமாக இன்றும் துருவ மகரிஷி வாழ்கின்றான். விண்ணின் ஆற்றலுடைய நிலைகளை அதன் நட்சத்திரங்கள் அதை தனக்குள் அடக்கி அது பிரபஞ்சத்துக்குள் அனுப்பப்படும் போது கோள்கள் தனது சத்தாக எடுத்து அது உமிழ்த்தும் சத்தை சூரியன் தனக்குள் கவர்ந்து ஒளியின் சுடராக பிரபஞ்சத்தை இயக்குவது போல இன்று அது ஒளியின் சரீரமானாலும் அந்த உணர்வின் தன்மை மனித மீண்டும் அதை எண்ணிய மனிதன் உணர்வுக்குள் சென்று இவனும் நஞ்சை வென்று நஞ்சை வென்றும் உணர்வாக துருவ நட்சத்திரத்தை அதை அணைந்து அதன் ஈர்ப்பு வட்டத்துக்குள் நின்று விண்ணின் ஆற்றல் வரும் நஞ்சினை ஒடுக்கி ஒளியின் சரீரமாக வெளி அனுப்பதை இப்ப சூரியன் எப்படி ஒளி சுடராகின்றதோ இதை போல துருவ நட்சத்திரமும் அந்த ஒளியின் சுடராக பழகிக்கொண்டு தான் எந்த மனித இனத்திலிருந்து வந்தானோ அந்த மனித இனத்திற்கே அது ஒளிப்பாய்ச்சி உணர்விலை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து நம்ம பூமிக்குள் படர்ந்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் அந்த விநாயகர் காட்டிய விநாயகர் தத்துவத்தை காட்டிய நிலையிலே இதை எண்ணி அந்த துருவ மகரிஷியின் அருசக்தி நான் தர வேண்டும் என்று இயங்கும் போது அந்த உணர்வின் ஆற்றலை நமக்குள் கண்கொண்டு கூர்மையாக எண்ணி அவன் உணர்த்திய உணர்வின் ஆற்றலை பருக வேண்டும் என்ற ஏக்க உணர்வை செலுத்தி அந்த மகர்ஷியின் அருசக்தி நான் பெற வேண்டும் என்று எதை விநாயகர் தத்துவத்தை காட்டினானோ அதை எண்ணி விண்ணை நோக்கி ஏகி அந்த மகர்ஷியின் அருள்வழி நான் பெற வேண்டும் என்று என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணி தன் உடலுக்குள் செலுத்துவதற்காக இதை செய்தார். ஆக அங்கு அரசு பாழடைந்த இடத்தில் அரசாக ஓங்கி வளர்ந்தது போல அவனின் உணர்வை நமக்குள் செலுத்தி நமக்குள் விளைவிக்கும் தீய விளைவுகளை அதை அடக்கி நமக்குள் அந்த ஞானியின் உணர்வை அரசாக மாற்றி அதனின் நிலைகள் கொண்டு அந்த குண்டத்தில் இறங்கும்படி தான் இன்று ஞானிகள் அங்கே மாரியம்மன் கோயிலே அங்கே அக்னி சக்தியை வைத்து இங்கே அரசையும் வேம்பையும் வைத்து வாழ்த்தி வந்ததை அந்த ஞானியின் ஒளி சுடர் கொண்டு இந்த நஞ்சினை வென்று ஆக இங்கே நஞ்சு கொண்ட பாம்பினை பிணையிலாக வைத்திருப்பார். நமக்குள் இருக்கும் நஞ்சும் நஞ்சு கொண்ட உணர்வை நாம் சேர்க்கும் போது ரெண்டரை கலந்து அதனின் வலுவாக அது வென்று விடுகின்றது என்ற நிலையை உணர்த்துவதற்குத்தான் விண்ணை நோக்கி ஏகி அந்த உணர்வின் ஆற்றலை நாம் பருகும் நிலைக்கு அந்த ஞானி எண்ணி ஏங்கும்படி செய்தார்.
ஆக அந்த மகர்ஷிகளின் அசக்தி நான் பெற வேண்டும் என்ற பழக்கத்தை ஏற்படுத்தி நம் உடலுக்குள் செலுத்தி தீய வினைகளை நாம் எப்படி தங்கத்தை நாம் நகை செய்ய செம்பு வெள்ளியும் பற்ற வைத்து நாம் நகையாக அலங்கரித்தாலும் அடுத்த நகை நாம் செய்யும் போது இதில் கலந்த பித்தளையை நீக்கி செம்பு வெள்ளியை நீக்கிவிட்டு மீண்டும் நாம் நகை செய்கின்றோம். இதை போல மனித வாழ்க்கையில் எப்போதெல்லாம் சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வெறுப்பு, வேதனை என்ற நிலைகள் எண்ணுகின்றோமோ அந்த உணர்வின் தன்மை நமக்குள் இயக்கா வண்ணம் நாம் தெரிந்துதான் பிறர் கஷ்டப்படுவதை தெரிந்து கொள்கின்றோம். அந்த உணர்வுக்கு உதவி செய்தாலும் அவன் கஷ்டமான உணர்வு எனக்குள் வந்து எனக்குள் தீமை விளைவிக்கின்றது. வாழ்க்கை செயின் என்ற நிலைகள் நாம் ஓட்டினாலும் அவருக்கு இன்று உதவி செய்தார், நாளைக்கு எனக்கு உதவி செய்தார் என்ற நிலைகள் நாம் செய்கின்றோம். ஆக ஒருவருக்கு ஒருவர் பக்குவப்பட்டாலும் ஒருவர் வேதனை ஒருவர் பங்கு கொள்கின்றோம். ஆக பங்கு கொண்ட வேதனையான உணர்வுகள் நல்ல உணர்வை அழைத்து நான் அன்னைக்கு உதவி செய்தேன், எனக்கு பார், என்னை கவனிக்க மாட்டேங்கிறானே, இவரும் சொல்வார் அவரும் சொல்வார். ஆக இதை போல நஞ்சின் தன்மை நமக்குள் அடைவதை இதை தொடக்கச் செய்வதற்குத்தான் அந்த மகா ஞானி எத்தகைய நிலை வந்தாலும் எப்போது நாம் தீமையை சந்திக்கின்றோமோ அப்போதெல்லாம் இந்த விநாயகர் தத்துவத்தை மனதில் வைத்து ஈஸ்வரா என்று தன் உயிரை வேண்டி அந்த மகரிஷிகளின் அருட்சக்தி நான் பெற வேண்டும் என்று ஏங்கி வானை நோக்கி ஏகி அந்த மகரிஷியின் அருட்சக்தி என் உடலுக்குள் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எனக்குள் அந்த நஞ்சினை அது மாய்க்கும்படி சொன்னான். ஆகவே இதை எண்ணிவிட்டு அடுத்து நாம் யார், இப்போ உதாரணமாக ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க, அவரை பார்க்கும்போது ஒருத்தர் வேதனைப்படுகிறார், இன்னொருத்தர் கோபமா பேசுகின்றார். கோபத்தால் அவர் வேதனைப்படும் நிலைகளுக்கு உதைக்கின்றார், வேதனைப்படும் சொல்லுகளை சொல்லுகின்றார், அவர் வேதனைப்படுகின்றார். நாம் அவங்க ரெண்டு பேரையும் நாம் சந்திக்கின்றோம். அவர் உடலிருந்து வெளிவிடுவதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. நாம் கண்ணோ அவர் இருவரையும் பார்க்கப்படும் போது அவர் உடலிருந்து வரக்கூடிய உணர்வை இழுத்து நாம் சுவாசிக்க செய்கின்றது. நாம் யார் மேல் அதிகமாக பற்று வைத்திருக்குமோ இறக்கப்பட்டு வேதனைப்படுவன் பார்க்கப்படும் போது அதிக வேதனை எடுத்துக்கொள்ளும். அதிக வேதனை வரப்பும் ஆத்திரம் வந்து இப்படி அநியாயமாக கொள்றாம்பார் என்று ஆத்திர உணர்வை இதையும் தூண்டுகின்றோம். இதை போல நம் உணர்வுக்குள் வந்து நாம் தவறு செய்யவில்லை, நாம் நியாயத்தை தான் எண்ணுகின்றோம். அவர்கள் செய்யும் தவறை உணர்கின்றோம், ஆனால் அதை கண்டு நாம் விலகி செல்கின்றோம் அல்லது நாம் பறிகொண்டவருக்கு உதவி செய்கின்றோம். அப்படி உதவி செய்து காத்தாலும் இவருடைய உணர்வின் தன்மை நமக்குள் நுகர்ந்தது, நம் உடலுக்குள் நல்ல குணத்துடன் அதை இணைந்து விடுகின்றது. செம்பும் வெள்ளியும் எப்படி வைத்து நாம் இணைந்து அதை நகையாக ஆபரணங்களாக பார்க்கின்றோமோ இதைப்போல் அவருக்கு வரக்கூடிய துன்பத்தை நீக்கி நாம் உதவி செய்கின்றோம், இந்த வாழ்க்கை செயினை ஓட்டுகின்றோம். ஆனாலும் இந்த துயரப்படும் உணர்வுகள் நம் உடலுக்குள் நம்மளுக்கு கெடுதல் என்று தெரியும் இணைந்து விடுகின்றது. இதை நாம் நிவர்த்திக்க வேண்டுமல்ல. ஆனால் சண்டையில் ஒருவரை பார்த்தோம், இவருக்கு இறக்கப்பட்டவர் உதவி செய்தோம். ஆனால் இந்த உணர்வின் தன்மையை நாம் உடனே தொலைக்க வேண்டும். அடுத்த கணம் அவருக்கு உதவி செய்தாலும் ஈஸ்வரா என்று நாம் உயிரை எண்ணி அந்த மகர்ஷிகளின் சக்தி நான் பெற வேண்டும் என்று வானை நோக்கி ஏகி அந்த மகர்ஷியின் சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று தன் உடலுக்குள் கண்ணின் நினைவு கொண்டு இது சுத்தப்படுத்திக் கொண்டு மகர்ஷிகளின் அருளை அவர்கள் பெற வேண்டும், அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், அவர்களுக்குள் சகோதர உணர்வு தோன்ற வேண்டும் என்ற இந்த உணர்வினை நமக்குள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். எந்த இந்த நிலைக்குத்தான் அந்த விநாயகர் தத்துவத்தை நாம் எந்த தீய வினைகள் இருந்தாலும் அதை நிறுத்திவிட வேண்டும் என்ற நிலையில் விநாயகர் சதுர்த்தி என்ற விழாக்களை கொண்டாடுவதும், மாதத்தில் ஒரு விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடச் செய்வதும், பிறர் மேல் இருக்கும் வெறுப்பினை தனக்குள் வளராதபடி அந்த விநாயகர் சதுர்த்தி அன்று இதே போல நாம் வணங்கி மகரிஷின் அருள் சக்தி யார் மேல் பகைமை கொண்டோமோ அதை அதே நேரத்தில் மகரிஷின் அருள் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணி ஏங்கிவிட்டு நாம் பகைமை கொண்டவருக்கும் மகரிஷிகளின் அருளை அவர்கள் பெற வேண்டும், அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், அவர்களை மெய்ப்பொருள் காண வேண்டும் என்ற நிலையில் அவர் மேல் பகைமை கொண்ட உணர்வு எனக்குள் வளராதபடி அவரை பாவம் எனக்கு ஒரு தீங்கு செய்திருந்தால் அதைவே நாம் எண்ணி எனக்குள் தீங்கை தான் விளைவித்துக் கொள்ளுகின்றது, நிறுத்த முடிவதில்லை. அதே போல யார் எனக்கு தீங்கு செய்தாரோ அவரும் என்னை பார்த்து இதே வேதனைகள் இழத்து ரெண்டு பேருமே நல்ல உணர்வை அழித்து விடுகின்றோம். இதை போல அந்த வினைகள் நமக்குள் தீய வினைகள் வளராது, அதை நிறுத்திக் கொள்வதுதான் விநாயகர் சதுர்த்தி என்ற நிலைகளையும் இதைத்தான் இந்த விநாயகரை நாம் வணங்கிய போது எத்தகைய நிலைகளை நாம் தீயதைகளை கண்கொண்டு பார்க்கின்றோமோ கேட்கின்றோமோ அந்த நிமிடமே ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி வானை நோக்கி நம் உணர்வை செலுத்தி அந்த உணர்வின் ஆற்றலை உள் செலுத்தி தங்கத்துக்குள் திரவகத்தை ஊற்றி செம்பும் பித்தளை ஆவியாக்குவது போல நாம் நல்ல குணத்துடன் ரெண்டர கலந்த இந்த நஞ்சான உணர்வுகளை வென்றவர்களுடைய உணர்வை நமக்குள் செலுத்தி இதை சுத்தப்படுத்துவதும், அதே சமயம் நம்முடைய எண்ணம் கூர்மையாக அந்த சப்தரிஷி மண்டலத்துடனும் துருவ நட்சத்திரத்துடனும் இணைவதனால் இந்த கூர்ம அவதாரமாக நம்முடைய நினைவலைகள் இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா சென்றால் அந்த உணர்வின் மனம் கொண்டு அவர் இருக்கும் இடங்களில் நாம் சென்று நாம் இருள் சூழ்ந்த நிலைகளை வென்ற அந்த உணர்வின் நிலையை கொண்டோன்னு கொஞ்சம் நஞ்சம் நமக்குள் இருந்தாலும் உடல் பெறும் உணர்வை அங்கே சென்று அதை கருக்கி விடுகின்றது. உணர்வின் ஒளி சரீரமாக நம்ம உயிர் என்றும் நிலையாக என்னும் 16 என்ற நிலையும் பெருவீடு பெருநிலை என்ற நிலையை அடையச் செய்கின்றது என்ற இந்த நிலையை உணர்த்துவதற்குத்தான் விநாயகர் தத்துவத்தை இங்கே வைத்து இந்த உயிர் உன்னை இப்படி மிருக நிலையிலிருந்து மனிதனாக்கியது இந்த பிள்ளை யார் என்று கேள்விக்குறி வைத்து முச்சந்தியெல்லாம் பார்க்கப்படும் போது இந்த உயிர் பத்தனையோ கோடி சரீரங்களை பெற்று இப்போ உன்னை மனிதனாக்கியது இது எனது உனது என்ற நிலையில் இதற்குள் வெறுப்பும் வெறுப்பும் வளர்த்து உன்னை அழித்துக் கொள்ளாதபடி அந்த மெய்ஞான உணர்வை உனக்குள் சேர்த்து மெய்யொளியின் சுடராக அவன் உயிருடன் ஒன்றிய அவன் உருவாக்கிய சரீரம்தான் இது. ஆகையினாலே அவனுடைய பிள்ளைதான் நீ. ஆக இந்த உடலில் நின்று அவனை பற்றி அவன் நிலைகள் வெண்ப அதாவது உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிய அவனுடன் ஒன்றிய நீ அவனாகு என்ற நிலையில்தான் அது தானாகி நானாகி அவன் நானாக தான் நானாகி நான் நானாகிறது. ஆக உயிரும் உடலும் தானாகின்றது. நான் உணர்வின் எண்ணம் நானாகின்றது. அதை எந்த நானாக இருக்க வேண்டும்? உயிர் ஒளியாக நின்றது. தீமை விளக்கிய நானாக வேண்டும். அந்த மகரிஷிகள் தான் உணர்வின் தன்மை வென்று அந்த உயிருடன் ஒன்றிய நானானார்கள். அந்த நானான நிலையில் அது நானாக வேண்டும். அந்த மகரிஷியின் அருள் ஒளியின் எனக்குள் சேர வேண்டும். அந்த ஒளியின் சுடராக நானாக வேண்டும் என்ற இந்த உணர்வின் தன்மை நமக்குள் வளர்த்து அந்த ஒளியின் சுடராக ஆகும் நிலைதான் விநாயகர் தத்துவம். ஆகவே அங்கே வணங்கும் போதுதான் இந்த மூதாதைகளையும் நாம குல தெய்வங்களாக எண்ணி உடலை விட்டு பிரிந்து சென்றவர்களை இந்த விநாயகரை நாம் இப்படி வணங்கிவிட்டு நாம் மூதாதைகளை நம்மை வளர்த்து வாழாக்கி பல துன்பங்களை அனுபவித்து உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிராத்மாக்களை அந்த மகரிஷியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று எண்ணி ஏங்கிவிட்டு எங்களை ஈன்று எங்களை வளர்த்து அதை உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிராத்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலமுடன் இணைந்து என்றும் பிறவா நிலையான ஒளி சரீரங்கள் பெற வேண்டும் அந்த குல தெய்வங்கள். ஏனென்றால் நம் மூதாதையுடைய குல வழியில்தான் இன்று நாம் மனிதனாகி அவர்கள் கொடுத்த வழியின் நிலையில்தான் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அதை எண்ணி இதை போல மனிதன் நாம் உய்யும்படி செய்தார்கள். இப்போ நாம் அதற்கு பதிலாக என்ன செய்கிறோம்? விநாயகர் கோயிலில் போனோடனே நாம் புல்லை தின்னோம் மண்ணை தின்னோம்னு சொன்னால் விநாயகருக்கு புல் பிரியமானது, அவனுக்கு வச்சா எனக்கு வேண்டியதை செய்வான். கொலக்கட்டை செய்து வச்சு எனக்கு ருசியான நிலைகள்லாம் வாழ்க்கையை கொடுப்பான். தலை தாம்புகளை வைத்தா கொடுப்பாங்கிற நிலையில்தான் நாம் இருக்கின்றோம். அதே சமயத்தில் மூதாதைகள் இழந்து விட்டால் நாம் மாவிளக்கு எடுத்து நெய் தீபமிட்டு முக்காடிட்டு காத்து புகாது, இந்த தீபம் அணையாது, கோயில் விநாயகர் கோயிலில் கொண்டு வச்சு அங்கே அர்ச்சனை செய்தாச்சுன்னா எங்கள் மூதாதைகள் சொர்க்கலோகத்துக்கு அனுப்புகிறார்கள். அணையாத நிலைகள் கொண்டு ஒளியின் சுடராக கொண்டு போனதாக தான் இப்போது சொல்லுகின்றார்கள். ஆக அவர்கள் அன்று ஞானிகள் சொன்னது இந்த உண்மை உணர்த்திய அந்த மகரிஷியின் அருளை நான் பெற வேண்டும் என்று உணர்வை வலுகொண்டு நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிராத்மாக்களை நாம் அந்த ஞானியின் உணர்வின் வலுகொண்டு உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த குலதெய்வங்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் அது இணைந்து இன்னொரு உடல் பெற்று இருள் சூழாது ஒளியின் சரீரமாக என்றும் அந்த ஒளியின் சுடராக நிலைத்திருக்க வேண்டும் என்று இப்படி விநாயகர் கோயிலிருந்து இறந்தவர்களை இப்படி வணங்கச் சொன்னார்கள். அதே போல திருமணம் ஆக போகும்போது விநாயகரை வணங்கப்பட போகும்போது திருப்பூட்டுவதற்கு முன்னாடி விநாயகருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு வந்து தாலி கட்டினாதான் நல்லதுன்னு விநாயகர் கோயிலை தேடிப்போம். ஆனால் இந்த புது மாப்பிள்ளைகளை அங்கே சென்ற பின் இந்த மகர்ஷிகளின் அருளை பின்பற்றி அருந்ததியும் வசிஷ்டரும் வாழ்க்கையில் இருளை வென்று உணர்வின் தன்மை இருமனமும் ஒன்றாக்கி ஆக வாழ்க்கையில் வந்த இருளை நீக்கி உணர்வின் ஒளியாக ஒளி சுடராக இருமனமும் ஒன்றாகி ஒளியின் சரீரமாக இன்றும் அருந்ததியின் நட்சத்திரமாகவும் வசிஷ்டரும் இன்றும் சுழன்று ஒளியின் சுடராக இருப்பது போல திருப்பூட்டுவதற்கு முன் இந்த விநாயகரை எண்ணும்போது இந்த மகரிஷியின் அருளை பின்பற்றி இருவரும் அருந்ததியும் வசிஷ்டரும் ஒரு மனதாகி அவர் ஒரு மனமாகி அவர்கள் சென்றது போல எங்கள் இருமனமும் ஒரு மனதாகி அந்த மகரிஷியின் அருள்வட்டத்தில் எங்கள் வாழ்க்கையில் வரும் இருளை வென்று மெய்வழி கண்டு அந்த அருள் ஞானிகளின் அருள் வட்டத்தில் நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் தொடரை இருளை நீக்கும் பொருளாக நான் கண்டு பொருளறிந்து செயல்படும் உணர்வுகள் எங்குக்குள் வளைந்து இந்த இருமனமும் ஒன்றாக வேண்டும் என்று இந்த நினைவு கூர்ந்து இந்த உணர்வினை தனக்குள் ஏற்று இங்கே வரப்பட போகும்போது நாம் இங்கே திருப்பூட்டை செய்தார்கள். ஆனால் அங்கே என்ன இப்போ நடக்கிறது என்றால் திருப்பூட்டியது போல அம்மியும் கல்லையும் வைத்து அம்மி மிதித்து அருந்ததியை பார் என்று சொல்வார். இதுதான் வழக்கத்தில் சாஸ்திரத்துக்கு சொல்வார்களே தவிர இந்த உண்மையின் உணர்வை நினைவுகொண்டு தனக்குள் எடுக்கும் நிலை இல்லை. ஆக அம்மியை காட்டுவாங்க. காட்டின உடனே அதில் காலை வச்சுட்டு நீ அருந்ததியை நீ என்ன அப்படிம்பாங்க திருப்பூட்டி எப்படி. ஆக அம்மியும் கல்லும் எப்படி ரெண்டும் ஒன்றா சேர்த்து மற்ற பொருளை தனக்கு உகந்ததாக மாற்றுகின்றதோ அதே போல என்று அதையாவது சொல்றாங்களான்னா அதுவும் இல்லை. அம்மிக்கல்லை வச்சு நீ மிதிச்சு அருந்ததியை பார், சரியா போச்சு சாஸ்திரத்துக்கு. ஆக அதையாவது திருப்பூட்டுவதற்கு முன் இதை போன்ற விநாயகர் தத்துவத்தை இருமனமும் ஒன்றாக வேண்டும் என்றும் அந்த மகரிஷிகள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் பின்பற்றி இந்த இருமனமும் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், இந்த வாழ்க்கையில் எதை வென்றார்கள், அந்த ஞானியின் உணர்வை தனக்குள் எப்படி வளர்த்தார்கள் என்ற இந்த காவியமாக கதையாக சொல்லி அவர் உணர்வுகளை செருகேற்றி திருப்பூட்டிய பின் உங்கள் வாழ்க்கை இதுவாக தான் இருக்க வேண்டும் என்று அது சொல்லும்போது அங்கு கூடியுள்ள அனைவரும் அதை ஏற்று அந்த உணர்வின் நிலைகள் கொண்டு எல்லோரும் நாம் திருமணமானவர்கள் அவர் வாழ்க்கை சென்றவர்கள் அனைவரும் அந்த மகர்ஷியின் அருளை அவர்கள் பெற வேண்டும், அந்த மகர்ஷியின் அருள் வட்டத்தில் அவர்கள் வாழ்க்கையை தொடர வேண்டும், அவர்கள் இருமனமும் ஒன்றாக வேண்டும், ஆக வசிஷ்டர் அறிந்தது போல் அவர்கள் வாழ வேண்டும், அவர்கள் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும் என்று எல்லோருடைய எண்ண அலைகள் அங்கு பாய்ச்சும் நிலைகளுக்குத்தான் திருமண காலங்களில் இதையெல்லாம் அந்த ஒரு கதையாகச் சொல்லி இந்த விநாயகர் கால கோயிலுக்கு அழைத்துச் செல்லும் போது பின்னாடி இருந்து பாட்டாகச் சொல்லி அந்த பாட்டின் முறை கொண்டு விநாயகரை நீ எப்படி வணங்க வேண்டும், உன் எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று பண்டைய காலங்களில் சொன்னார். இன்னைக்கு என்ன சாஸ்திரத்து கொடையை பிடிச்சிப்போம், மச்சான் கொடையை பிடிச்சிப்போம், இது போதும் வரலன்னு ஏன்பா கொஞ்சமாவது மகிழ்ச்சி நடக்கிறானான்னு பாரு சண்டை வரும். இப்போ இது திருப்பூட்டில் இதைத்தான் நாம் செய்கின்றமே தவிர அந்த ஞானிகள் காட்டியபடி விநாயகரை ஏன் வணங்கச் சொன்னார்கள் என்ற நிலையே இல்லாது போச்சு. ஆகையினாலே இதையெல்லாம் நீங்கள் மனதில் கேட்டு உணர்ந்தவர்கள் இதை ஒவ்வொரு நிலையிலையும் நாம் நமது வாழ்க்கையில் எப்போதெல்லாம் உங்கள் அறியாது அல்லது கெட்டதை பார்க்கின்றரோ கெட்டதை கேட்கின்றரோ அந்த நிமிஷமெல்லாம் ஈஸ்வரா என்று உங்களை ஆளும் உயிரை நேசிங்கள். அந்த மகர்ஷிகளின் அருள்சக்தியை நான் பெற வேண்டும், அந்த மகர்ஷிகளின் அருள்சக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், மெய்ப்பொருள் நான் காண வேண்டும், நான் பொருளறிந்து செயல்படும் திறன் பெற வேண்டும், என் சொல் கேட்போர் அனைவரும் மகிழ்ச்சி பெற வேண்டும், என் பார்வை அனைவருமே நல்லதாக்க வேண்டும் என்று இதைப்போல நாம் இதை வினையாக நம் உடலுக்குள் சேர்த்து இதனை நாம் வளர்க்க வேண்டும்.